Hi hello Kutty story viewers, நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பன்றிக்கறி வறுவல் கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையை பற்றி நம்ம அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்ன கிடைக்குன்னா பார்த்தீங்கன்னா பன்றிக்கறி வறுவல் கிடைக்கும், அதுக்கப்புறம் இட்லி, அதுக்கப்புறம் சில்லி சாப்பாடு, ஆட்டுக்கால் சூப், இதெல்லாம் எந்தெந்த டைம் கிடைக்குது அப்படிங்கிறதையும் நம்ம அண்ணங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா நம்ம பேருங்கண்ணா?
பிர்சா கவுண்டருங்க.
ஓகேண்ணா. நம்ம கடை இப்போ ஓப்பன் பண்ணி எத்தனை வருஷங்கண்ணா ஆகுது?
ஒரு மாதம் தான் ஆகுதுங்க.
என்னண்ணா ஒரு மாசம் தான் ஆகுதா?
ஆமாங்க.
சரிண்ணா சரிண்ணா. அதாவது இப்போ புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்கீங்க.
ம்.
ஓகேண்ணா. நம்ம கடை வந்து எங்கண்ணா இப்போ லொக்கேட் ஆயிருக்கு?
எட்டிகேட்டமேடு டு ஓமலூர் ரோடுங்க.
ஓமலூர், அதாவது கொங்குனாபுரத்துல இருந்து ஓமலூர் செல்லும் சாலையில பார்த்தீங்கன்னா அந்த எட்டிக்குட்டமேடு அப்படிங்கிற இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு.
ஆ. ஆமாங்க.
ஸோ ஓகேண்ணா. இப்போ நம்ம இருக்க இடம் பார்த்தீங்கன்னா இது என்ன பைபாஸ் ரோடுங்கண்ணா அது?
ஓமலூர் பைபாஸ், ஈரோடு.
ஓ, இது வந்து ஓமலூர் பைபாஸ் ரோடு. அதாவது கொங்குனாபுரத்துல இருந்து எட்டிக்குட்டமேடு இந்த சைடு இருக்கு.
ம். ஆமாம். இந்த
அப்படியே இதே ரோட்ல இருந்து நம்ம அப்படியே இந்த சைடு போனோம்னா பார்த்தீங்கன்னா ஓமலூர் பைபாஸ். இந்த ஓமலூர் பைபாஸ்ல இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ரோட்டோரமாவே வந்து நம்ம அண்ணன் கடை வந்து பயங்கரமா வந்து அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம்.
ம்.
இங்க பார்க்கும்போதே போர்டு வந்து வச்சிருப்பாரு. ஸோ நீங்க இந்த போர்டை பார்த்துட்டு கூட நம்ம கடைக்கு வந்துடலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சரியா வந்து இப்போ 1 மணி ஆகுது. இந்த 1 மணி டைம்லயும் பார்த்தீங்கன்னா பன்றி வறுவல் வந்து இருக்கானா?
என்னங்க?
பன்றி வறுவல் இருக்கானா?
ஆ, இருக்கு இருக்குங்க.
ஓகே, சரி உள்ள போய் பார்க்கலாங்களா? சரி போலாங்கண்ணா.
பார்க்கலாம் வாங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளிக்கு தான் பார்த்தீங்கன்னா கடை வந்து புதுசாக வந்து அண்ணன் ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஸோ அண்ணனுக்கு ஒரு வாழ்த்துக்கள். அண்ணா வாழ்த்துக்கள்ண்ணா.
வாழ்த்துக்கள்ங்க.
வியூவர்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஓகே, அப்படியே சொல்லுங்கண்ணா நம்ம கடையில் என்னென்ன கிடைக்கும்ட்டு.
ம். வறுவல், இட்லி.
ஓகேண்ணா, வறுவல் இட்லியும் கிடைக்குது. இங்கே ஓப்பன் பண்ணுங்க பார்க்கலாம். பாருங்க செம்மையா இருக்கு பாருங்க. அண்ணா இப்போ இது என்ன ரேட்டுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கீங்க வறுவல்லாம்?
கால் கிலோ 120ங்க.
ஓ, கால் கிலோ வந்து 120 ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா. இப்போ இந்த பன்றி வறுவல் சாப்பிட்றதுனால என்னென்ன நல்லதுங்கண்ணா?
உடம்புக்கு குளிர்ச்சி, பைல்ஸு ப்ராப்ளம் அது நல்லாயிருக்கும்.
ஓ, குளிர்ச்சி. ஓ, பைல்ஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம பன்றி வந்து சாப்பிடலாம். பன்றி கறி சாப்பிட்டா வந்து உடம்புக்கு நல்லது.
ஆமாம். ஆமாங்க.
ஓகேண்ணா. இப்போ அடுத்ததுன்னா இட்லிங்கண்ணா?
இட்லி புஷ் இட்லிங்க.
ஓ, குஷ்பு இட்லியை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு.
ஆமாங்க.
ஒரு இட்லி பாருங்க, அப்படியே பாருங்க, பயங்கரமா பாருங்க, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கு.
பாருங்க.
சூப்பர். அதாவது கால் கிலோ வந்து 120 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா. நம்ம கடைக்கு எத்தனை மணிக்கு வந்தாலும் சாப்பிடலாம்?
காலையில் 9 மணிக்கு வந்தால் தான் சாப்பிட்லாங்க.
காலையில 9 மணில இருந்தே வந்து பன்றி வறுவல் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. சரி ஓகேண்ணா.
ஆமாங்க.
இப்ப சாயந்தரம் இந்த மதியான டைம் என்னன்னா, மதிய டைம் என்னென்ன கொடுத்துட்டு இருக்கீங்க?
மதியம் சாப்பாடு இட்லிங்க.
பன்றி வறுவல் அதுவும் கொடுக்குறீங்க.
ஆ, பன்றி வறுவல்.
ஓகேண்ணா. நைட்டுங்கண்ணா?
நைட்டு 10 மணி வரைக்குமே கடை இருக்குங்க. சாயந்தரம் கோழி சில்லிங்க.
ஓ, சில்லி அது எவ்வளோக்குண்ணா கொடுத்துட்டு இருக்கீங்க?
கால் கிலோ 80ங்க.
ஓ, கால் கிலோவே 80 ரூபா கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே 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 ஓகேண்ணா. அப்புறம் இந்த ஆட்டுக்கால் சூப்புன்னு போட்டிருந்தா அதே எத்தனை மணிக்கு நான் கொடுப்பீங்க?
இது இந்த வாரத்தில் ஓப்பன் பண்ணுறேங்க.
ஓ, இப்போ இந்த வாரத்துல வந்து ஓப்பன் பண்ண போறீங்க. இப்போ கடை ஓப்பன் பண்ணியே ஒரு வாரம் தான், சரி ஒரு மாசம் தான் ஆகுதுங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ உள்ள.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம். ஆமாங்க.
ஸோ அந்த அளவுக்கு வந்து அண்ணா வந்து இப்போ டெவலப் பண்ணிட்டு இருக்காரு கடையை. ஸோ கொங்குனாபுரத்துல இருந்து நீங்க இங்க ஓமலூர் இல்லைன்னா சின்னப்பம்பட்டி போறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து மிக பிரம்மாண்டமா வந்து அமைஞ்சிருக்கு. நீட்டா வந்து சாப்பிட்டு. ஆனா இப்ப இந்த பன்றி வறுவல்ல நீங்களே இங்கே எங்கண்ணா செய்கிறீங்க?
உள்ள ரூம்லைங்க.
ஓ, இங்கேயே ரூம் இருக்கு.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. சரி வாங்க அப்படியே உள்ள போய் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாங்க.
என்னண்ணா உள்ளுக்குள்ள ஏதோ வெந்துட்டு இருக்க மாட்டேது கறி,
அதான் வறுவல் வெந்துட்டுருக்குங்க.
வறுவல் வெந்துட்டு இருக்கு.
ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. எத்தனை கிலோங்கண்ணா?
1 கிலோங்க.
1 கிலோ.
ம்.
பின்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்களாண்ணா எப்படிண்ணா?
ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அதனால் செஞ்சிட்ருக்குறேங்க.
ஓ, ஆர்டர் கொடுத்தாலும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக கடைக்கு சாப்பிட வந்தாலும் சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாங்க.
இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்து நம்ம வர மாதிரி இருந்தாலும் ஆர்டர் கொடுத்தாலும் செஞ்சு கொடுக்குறீங்க.
ஆ செஞ்சு கொடுக்குறேங்க.
ஓகேண்ணா. நீங்கள் குறைஞ்சது எத்தனை கிலோ செஞ்சு கொடுப்பீங்க?
நம்ம எத்தனை கிலோ எடுத்து வந்தாலும், 10 கிலோ எடுத்து வந்தாலும் செஞ்சு கொடுப்போம்.
செஞ்சு கொடுத்துருவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுத்துறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
ஓகேண்ணா. அதாவது இது வேகிறதுக்கு எவ்வளோ நேரம்ண்ணா ஆகணும்?
அரை மணி நேரங்க. சரியா அரை மணி நேரம்.
அரை மணி நேரம். இப்போ இதில் என்னென்ன போடுவீங்க? பன்றிக்கறி வறுவல் செய்றீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு
இஞ்சி, உப்பு, மிளகாயி,
உப்பு, மிளகாயி,
மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு, தக்காளி, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதெல்லாம் போட்டு கறி மசாலு, மட்டன் மசாலு,
மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, ஆ ஆ ஆ ஓகேண்ணா. ஸோ கொதிக்குது பாருங்க. பாய்.
கரம் மசாலு, மிளகு பொடி, இதெல்லாம் போடுவோங்க.
ஓகேண்ணா. மிளகு பொடி. ஓ, இதெல்லாம் போட்டு வரமிளகா, வரமிளகாய் போட்டு அதிகமாக, அதாவது எப்படி கேட்குறாங்களோ கஸ்டமர் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு.
வரமிளகாய் போடுவோங்க. ஃபுல்லாக வரமிளகாய் தான் அதிகங்க. ஆமாங்க. காரம் வேணுங்கிறவங்க கொஞ்சம் அதிகமாக வேணுங்க வரமிளகாய் ஃபுல்லாகவே போட்டு செஞ்சு கொடுப்பேங்க.
ஓகேண்ணா.
காரம் லிமிட்டாக கேட்குறவங்களுக்கு மிளகாய் கம்மியாக போட்டு மசாலா கம்மியாக போடுவாங்க.
கம்மியாக போட்டு எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்றீங்க.
ஆ அதுக்கு தகுந்த மாரி செஞ்சு கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா. நம்ம கடை பார்த்தீங்கன்னா இப்போ வாரத்தில் எத்தனை நாள்னா ஓப்பனிங்?
7 நாளுமே ஓப்பனிங்க.
7 நாளுமே இருக்கும் கடை.
ஆ 7 நாளுமே கடை.
லீவெல்லாம் எதுவும் கிடையாது.
லீவெல்லாம் கிடையாதுங்க.
ஓகேண்ணா. அதாவது
அப்படி லீவாக இருந்தாலும் ஒரு கஸ்டமர் போட்டு தான் வெளியில் போவாங்க.
ஓ, யாராச்சும் ஒருத்தர் உள்ள போட்டு கடைக்கு யாராச்சும் ஒருத்தர் போட்டு தான் நீங்கள் லீவு போடுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ பன்றி வறுவல் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. 1 கிலோ வந்து சொல்லியிருக்காங்களாமா ஆர்டரு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் பாருங்க எந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க அண்ணான்ட்டு. ஓகேண்ணா. ஸோ அண்ணனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஆனா நம்ம கடை எங்கண்ணா லொக்கேட் ஆயிருக்கு அது ஒரு டைம் சொல்லிருங்கண்ணா.
சங்ககிரி டு ஓமலூர் மெயின் ரோடுங்க.
ஓ, Sankagiri to Omalur main road.
Ettikkottaimedu இறக்கத்தில் இரும்பு கடை பக்கத்துலேங்க.
ஓகேண்ணா. அங்கே வந்து நம்ம கடை வந்து லொக்கேட் ஆயிருக்கு.
ம்.
ஓகே, பார்க்கிங் இடத்துலயே.
பார்க்கிங் இடத்துலே.
சரி ஓகேண்ணா.
ஆமாங்க.
எப்படிண்ணா கூட்டம்லாம் வருதுங்களா?
இல்லை கூட்டம் ஓரளவுக்கு வருதுங்க.
வந்துட்டு தான் இருக்கு.
ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்படியே ஒரு டைம் இன்னொரு டைம் சொல்லிடுறீங்களாண்ணா? பாருங்க, வண்டி சொன்னா நம்ப மாட்டீங்க. பாருங்க, வண்டி நின்றுட்டு தான் இருக்கு பாருங்க.
இது
இதான் பார்க்கிங்கு. அப்படியே இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கொங்கனாபுரம் ரோடு. ஏங்கண்ணா இது கொங்கனாபுரம் ரோட்லேருந்து
ஆமாம் ஆமாங்க. சங்ககிரி கொங்கனாபுரத்து ரோட்லேருந்து தாரமங்கலம் பைபாஸ்.
தாரமங்கலம் பைபாஸ் அப்படியே ரோட்டோரமாகவே பார்த்தீங்கன்னா கடை வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் பயங்கரமாக வந்து ரசித்து ருசித்து சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப்பும் வந்து ரெடி பண்ணி வந்து அண்ணன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க நம்ம அண்ணாட்ட ஃபுல் டீட்டெயிலாக கேட்டாச்சு. சரி ஓகே, அண்ணன் கடைக்கு வாங்க. சரி ஓகே நானா, ஓகே thank you, பாய் நானா.
சரி ஓகேங்க. சரி தேங்க்யூங்க. சரி.
ஆனால் அது மட்டும் இல்லாமல் இப்போ செஞ்சும் கொடுத்துட்றீங்க.
ஆமாங்க.
வேற ஏதாச்சும் டவுட்டுன்னாலும் பார்த்தீங்கன்னா அண்ணன் நம்பர் கீழே வந்து ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ணன் வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக வந்து பேசுவார். உங்களுக்கு ஏதாச்சும் கறி செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் கால் பண்ணுங்க. உங்களுக்கு பன்னி மட்டும் இல்லைங்க, ஆட்டுக்கறி செய்யறதா இருந்தாலும் சரி, கோழிக்கறி செய்யறதா இருந்தாலும் சரி, அதுவும் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்.
எந்த தலைக்கறி?
நீங்க ரொம்ப கம்மி ரேட்டுக்கு வந்து தரமா வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். ஓகே, அப்படி தானே?
ஆமாங்க, தரமாக தான்.
இல்லை நீங்களே ஒரு டைம் சொன்னாலும் சொல்லிடுங்க. என்னென்ன நீங்க ரெடி பண்ணி கொடுப்பீங்க?
இல்லை இல்லை, ஆட்டு தலை, குடல், கோழிக்கறி, பன்றி வறுவல், இதெல்லாமே செஞ்சு கொடுப்பேங்க.
ஆட்டுத்தலை, குடல், கோழிக்கறி, பன்னி. ஆ ஓகேண்ணா, எல்லாமே செஞ்சு கொடுங்க. ஆனால் போர்டு மட்டும் பார்த்தீங்கன்னா பிக்குன்னு வச்சிருக்கீங்க, பன்றி கறி அப்படின்னு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்க.
எல்லாமே செஞ்சு கொடுக்குறேங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. சரி, உள்ள வேற கறி வெந்துகிட்டு இருக்கு, வாங்க அதையும் போய் பார்க்கலாம்.
சரிங்க.
ரெடியா இருக்குமாண்ணா உள்ளுக்குள்ள வெந்துகிட்டு இருக்கிறது?
ரெடியாக இருக்குங்க.
வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது
அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க, ரெடி ஆயிடுச்சுங்க, அவ்வளோதான். இந்த மேலே இறக்குறதாங்க.
இறக்குறது தான்.
ஆமாங்க.
இன்னும் அந்த கொத்தமல்லி, அந்த மல்லித்தூளா?
ஆமாம், மல்லி.
ஓகே, அதை போட்டு இறக்கி வச்சா முடிஞ்சுது.
ஆமாங்க.
Super super super. So மறக்காம நம்ம அண்ணா கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகேண்ணா, thank you, பாய்ண்ணா.
சரி ஓகேங்க.